ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரையே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி நீலராசி ரிஷபராசி. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். இங்குதான் இரண்டு பெண் கிரகங்கள் சுக்கிர பகவான் ஆட்சி பலமும் சந்திர பகவான் அதி உச்சமும் பெறும் அற்புத தனயோகம் பெற்ற ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் அன்பானவர்களாகவும் அடங்காதவர்களாகவும் அயராதவர்களாகவும் இருக்கிறாங்க. அன்புக்கும் மற்றவர்களின் இனிமையான சொல்லுக்கும் பாத்திரமானவர்கள், என்றென்றும் நீதிக்கு தலைவணங்கும் மகா பாக்கியமானவர்கள் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். உங்களில் உங்களுக்கு மகா யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகாதிபதியாக இருக்கும் சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கையில் வரும் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் அன்று சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு உங்கள் வாழ்க்கையை தொடங்கி வைக்கிறார். அதிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் என் அப்பன் அருமுக குடையில அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கையில் அதி உச்சத்தை அடைய போறீங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, மேலும் நீங்கள் மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபது நீங்கள் மிகப்பெரிய பேர்லிஸ்டில் வலம் வரப்போறீங்க. செய்கின்ற தொழிலில் அதி உச்சத்தை அடைய போறீங்க. மாணக்கர்கள் பல்வி அதிக விருதுகளையும் அதிக மெச்சக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய புகழ் பெறும் செல்வ நிலை ஏற்பட போகிறது இந்த ரிஷப ராசிக்கு. இப்படி ராஜயோக நிகழ்வு முப்பது வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும் அற்புதமான ராஜயோக கிரகம்தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான். எங்கெல்லாம் என்றெல்லாம் சனீஸ்வர பகவான் நீர் ராசியான குரு பகவானின் ஆட்சி வீடுகளான அந்த மீனராசியில் வரும்பொழுதெல்லாம் சிம்ம அந்த ரிஷபராசிக்கு பெரும் தனயோகம் திரளாய் கிட்டும். செய்கின்ற தொழிலில் விருத்தி வாங்க. இந்த காலகட்டங்களில் தொழில் அதிபர்கள் தன்னுடைய தொழில் நிலையை தேக்க நிலையிலிருந்து மாறி தன்னுடைய அடுத்த ஸ்தானமான இரண்டாம் கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். தொழில் நிலையை வெளி மாநிலம் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் சென்று நிறுவக்கூடிய அதற்கு அதற்கேற்ற நிதி வசதியும் பண வசதியும் உங்களுக்கு பானுமைந்தன் சனீஸ்வரன் கொடுத்தே தீருவார். ஏனெனில் பொதுவாகவே ஒரு மனிதருக்கு சினிமா துறையில் ரசிகர் மன்ற பட்டாளத்தை தருபவரும், அரசியலில் மிகப்பெரிய தொண்டர்களை தரும் பட்டாளத்தை தருபவரும், தொழிலில் மிகப்பெரிய உங்களுக்கு சக ஊழியர்களை தரக்கூடிய பட்டாளத்தை தரக்கூடிய நிர்ணயத்தை செய்கின்றவர் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனிக்கு மிஞ்சிய சனியை போல் கெடுப்பவனில்லை, சனியை போல் கொடுப்பவனில்லை என்று சொன்ன போல கெடுத்து கொடுக்கும் மகா வல்லவராக இருக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வரும் இருபது நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஈடில்லா செல்வாக்கு யோகத்தை கொடுத்து இந்த ரிஷபராசிக்காரங்க யார் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து வைக்க சொல்ல போகிறார். பொதுவாகவே ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் ஒன்பது என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானமான மகர வீட்டுக்கும் பத்து என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரஸ்தானமான அந்த கும்பமனைக்கும் இரண்டு காரகத்தை வகுப்பவர் ராஜ யோகாதிபதியாகிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இந்த ரிஷபராசிக்கு மட்டும்தான். அதனால்தான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை இவர் எங்கிருந்தாலும் எந்த இடத்தை இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தை பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வீசியே தீர்வார். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் நீர் வீடுகளான இந்த மீன வீட்டில் வரும்போது வெளிநாட்டிலிருந்து சுப செய்தி வரும். சிலருக்கு வெளிநாட்டு வாழ் வாழ்க்கை ராஜயோகத்தை கிட்டும். சிலர் வெளிநாட்டிலிருந்து பொன்பொருள் புதையல் யோகம் வந்து தீரும். மானிடேஷன் ஆணி என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானமும் இவருக்கு வெளிநாட்டிலிருந்து கப்பலில் வந்து சேரும். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டரை வருட காலங்களில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு என்று சொல்லக்கூடிய இந்த முப்பது மாத காலங்களில் நீங்கள் சம்பாதிக்கும் பணமும் பேர் புகழும் பல தலைமுறைக்கு உங்களை விட்டு நீங்காத அளவுக்கு ஸ்திர சொத்துகளாக மண்மனை கூட கோபுரமாக மாறுவது நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் எனப்பன் அனுமனுடைய சாலிஷா பாடமும் அனுமன் வழிபாடு செய்ததும் யோகத்தை தரும். முடிந்தால் நீங்கள் திருநள்ளாறு கஷேத்திரம் என்று அழைக்கும் காரைக்கால் அருகிலுள்ள இந்த திருநள்ளாறு கஷேத்திரம் முடிந்தால் ஆறாம் தேதியே இந்த ரிஷபராசிக்காரங்க சென்று வாருங்க. முடியாதவர்கள் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து ஒரு வார காலத்திற்குள் நீங்கள் அவசியம் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு தடவையாவது வந்து அந்த நீல கதிர்கள் கதிர்வீச்சுகள் அந்த நீலக்கதிர்கள் வீச்சுகள் பூமியில் அதிகம் தாக்கப்படும் அந்த திருநள்ளாறு கஷேத்திரம் அன்று அங்குள்ள பானுமைந்தனை நலத்தீர்த்தத்தில் நீராடி இந்த எட்டு எண்ணிக்கையான கருங்கோலை மலர்களாக அர்ச்சித்து அப்பன் பானுமைந்தனை நீங்கள் மனதார துதித்து வேண்டிக் கொண்டு நலத்தீர்த்தத்தில் நீராடி அவரை உண்மையாய் பக்தியாய் நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது மற்றவர்களுக்கு கொடுக்காத திரண்ட சொத்து யோகத்தையும் மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தையும் இந்த ரிஷபராசிக்கு கொடுப்பது உண்மை. நீங்கள் நேருக்கு நேராக நின்று சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றி சாகா நீரில் சச்சரவின்றி சாகா நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதார அப்பன் பானுமைந்தனை வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை செல்வாக்கு உங்கள் மேலோங்கி தடைகள் பல விலகி உங்களை சூழ்ந்த இருள் பல விலகி வாழ்க்கையில் ஒளியின் நாயகனாயிருக்கும் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கை அதி உச்சத்தை கொடுத்து உலகமெங்கும் உங்கள் புகழ் பரவக்கூடிய நிலையை செய்யப் போகிறார். அவர் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுடைய புகழ் உலகத்திற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அவர் ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகஸ்தான குலதெய்வத்தின் குருவர்னாலும் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள்னால உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கப் போகின்றது. மேலும் உங்களுக்கு எட்டாம் இடம் என்று சொல்ல ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மறைமுக வழி வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானத்தை கொடுப்பது மட்டுமில்லாமல் இந்த வந்த காலகட்டத்தில் வரும் சொத்து சொத்துக்கள் பல தலைமுறைக்கு நிலைத்து நிற்கும் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.